பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு பூசுமலை. பின்னாடி இருக்கு பாருங்களேன். இந்த ஓவியத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு மனிதன் வந்துட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி வரைஞ்சிருக்காங்க.
வி வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த காலகட்டத்துல வளமை குறியீடுன்னு சொல்லுவாங்க. வளமை குறியீடு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு பெண்களை குறிக்கும். tamil மரபான ஆசீர்வாதத்தை இந்த குறியீடு சொல்ல வருது. இப்ப இருக்கக்கூடிய tamil கடவர்கள் எல்லார் கைகள்லையுமே இதை பார்க்கலாம். அந்த சுழற்சி மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வந்து கந்தளி. இதோட வயது வந்துட்டு 20,000 வருஷங்க. இந்த மாதிரி ஓவியத்தை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்க. இது வந்துட்டு அந்த பிரிவிலேயே குறிக்குது.
அந்த பாறைக்குள்ள குகைக்குள்ள உட்காந்துருக்கேன் நான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த காலத்துல வரையப்பட்ட வெஞ்சான்று ஓவியங்கள்லாம் இருக்கு. வணக்கம் மக்களே, இது உங்கள் cambus media கதிர்வேல். இன்னைக்கு புதிய காணொளி. வாங்க, நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் டோல்கேட்டை தாண்டி பைரப்பள்ளி போற ரூட்ல இருக்கோம். எங்க போறோம்னு கேட்டிங்கன்னா வந்து பூசுமலை. பூசுமலை அப்படின்ற ஒரு மலைப்பகுதியை தான் நம்ம தேடி போயிட்டு இருக்கோம். நமக்கு கண்ணெதிரே இப்போ வந்துட்டு அந்த மலைப்பகுதி இருக்கு.
பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு பூசுமலை. 1000 வருடத்திற்கு முன்னாடி வரையப்பட்ட வெஞ்சான்று ஓவியங்கள், கருஞ்சான்று ஓவியங்கள் எல்லாமே இருக்கு. அதை தேடி தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க.
அந்த பாறைக்குள்ள குகைக்குள்ள உட்காந்துருக்கேன் நான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த காலத்துல வரையப்பட்ட வெஞ்சான்று ஓவியங்கள்லாம் இருக்கு.
ஓவியங்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, இங்க பாருங்க. இந்த வீன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வளமை குறியீடு. வளமை குறியீடு பெண்ணை குறிக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு ஓவியம் வந்துட்டு அழியப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சூலம், இருதலை சூலம் சொல்லுவாங்க. அதுக்கு மேல் பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் நின்று இருக்க மாதிரியான நிற்போம். தோள்பட்டையிலிருந்து நேர கோடு இழுத்த மாதிரியான ஒரு காட்சியும் இருக்கு. இந்த பக்கத்துல வந்துட்டு 6 புள்ளிகள் இருக்கு பாருங்க. 3 3 புள்ளிகளா தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இன்னொரு வளமை குறியீடு. இதோட மேல் பகுதியில பாருங்க, அப்படியே முற்றிலுமா வேறுபட்ட ஓவியங்கள். இந்த மாதிரி ஓவியங்களை யாராவது பார்த்திருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கீழே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். 2 மனித உருவம், அதுக்கு பக்கத்துல இன்னொரு ஓவியம். இந்த ஓவியம் தான் இப்ப இருக்கிறதுலே முக்கியமான ஒரு சான்று.
அதற்கு பக்கத்துல ஒரு அரை வட்டம் இருக்கு, ஒரு முழு வட்டம் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இது ஒரு மனித உருவமா இல்ல வேற ஏதாச்சா அப்படின்றது எனக்கே தெரியலைங்க. அந்த மாதிரியான உருவங்கள், இந்த மாதிரியான உருவங்கள் நானும் இப்பதான் பாக்குறேன். பக்கத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு வளமை குறியீடு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு முழு சந்திரன், ஒரு அரை சந்திரன் இருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பெரும் வட்டம் போட்டு இன்னொரு வட்டம் சுழற்சியா உள்ள போட்டிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்க 12 புள்ளிகள் வச்சிருக்காங்க. இந்த 12 புள்ளிகள் எதற்கு? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரியான ஓவியத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டேன். எனக்கு இதற்கான ஒரு பதிலும் கிடைக்கல. நிறைய ஓவியங்கள் அழியப்பட்டிருக்கு. இன்னுமே வந்துட்டு நிறைய ஓவியங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு 50க்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இந்த குகைக்குள்ள இருக்கு. ஆனா நமக்கு கிடைச்சது ஒரு 20ஓ ஒரு 25ஓ தாங்க கிடைச்சிருக்கு.
பின்னாடி இருக்கு பாருங்களேன். இந்த ஓவியத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு மனிதன் வந்துட்டு நின்னுட்டு இருக்க மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு மனிதர்கள் வந்துட்டு வாழ்ந்திருக்கிறதுக்கு இதுதான் சாட்சி.
நிறைய ஓவியங்கள் அழிஞ்சிருக்கு. அதற்கு சாட்சி தான் இந்த ஓவியம். ரொம்ப உத்து பார்த்தாதான் இந்த ஓவியம் தெரியுது. ஒரு 2-3 வருஷத்துல முழுமையாவே அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு tamil மரபான ஆசிவகத்தை குறிக்குது.
மேல வந்து பாத்தீங்கன்னா
எனக்கு ஒரு சில சாட்சிகள் கிடைச்சிருக்கு. அதற்கு முதல் சாட்சி இந்த இருத்தலை சூலம். ஆமாங்க, இப்ப இருக்கக்கூடிய எல்லா tamil கடவுள்கள் கைகள்லையுமே வந்துட்டு இந்த இருத்தலை சூல குறியீடு வந்துட்டு பார்க்கலாம். நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு போகி பண்டிகை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் அடிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த காலத்துல வந்துட்டு மரபு சார்ந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு போகி பண்டிகை அன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் எரிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு சுண்ணாம்பு பூசி அந்த இருத்தலை சுழி வந்துட்டு வரைவாங்க. இதுதான் மரபு. ஆனா இப்ப காலப்போக்குல எல்லாமே மறந்து போய் மறைஞ்சு போய் அழியப்பட்டிருக்கு.
மேல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த சுழற்சி மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அது வந்துட்டு
கந்தளி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அந்த ஓவியத்தை நல்லா பாருங்க. ஒரு புள்ளி வச்சுட்டு ஒரு சுழற்சி மாதிரி சுத்திட்டே இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு மெய் அப்படின்ற ஒரு எழுத்தை குறிக்கிறது. என்ன அப்படின்னா இப்ப இருக்க வாழ்க்கையை விட்டுட்டு வேற ஒரு வாழ்க்கை, அதாவது இந்த ஞானிகள் முனிவர்கள் இவர்களை போல வந்துட்டு சித்தனாக மாறி வாழ்வதற்கான ஒரு குறியீடா இருக்கு. அது மட்டும் இல்லாம இத வந்துட்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்துட்டு யூனிவர்ஸ், அதாவது இந்த உலகத்தையே மெய்ய பொருளா வந்துட்டு வரைஞ்சிருக்காங்க.
அதான் கரெக்டுங்களா?
அது ஆமா.
அவங்க இதை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா வந்துட்டு அதாவது ஒரு புள்ளியோடைய ஆரம்பம். இது பார்த்தீங்கன்னா வந்து வலது பக்கம் இதாகாம சுத்தாம இடது பக்கமா சுத்துது, அதாவது இடஞ்சுள்ளியா போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கமா வரைகிற மாதிரி. இது வந்து முடிவில்லா தொடரை கூட இது குறிக்கும். இந்த முடிவில்லா தொடரை வந்துட்டு 2 பேர் வந்துட்டு அடைஞ்சிருக்கிறதா இவங்க இங்க குறிப்பிடு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா அதுக்கு பக்கத்திலே பாருங்க 2 மனித உருவங்கள் இருக்கு. அவர்களுடைய பெயரோ இல்ல வேற ஏதாவது சான்றிதழோ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஆனா அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்கன்றது ஒரு அபிமானம். அடுத்து வந்து நம்ம இந்த 6 புள்ளிகளுக்கு வருவோம். இந்த 6 புள்ளிகளை முனிவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு மூன்று மூன்றா பிரிச்சிருக்காங்க. இந்த 3 புள்ளிகள் நம்மளுடைய உடம்பு இருக்கும் விஷயங்களை சொல்லுது. அதாவது பாத்தீங்கன்னா வந்துட்டு இதை வந்து மூன்றா பிரிச்சு 2 இடத்துல இருக்கு நம்ம உடம்புல. அண்டக்கழிவு, திடக்கழிவு, தொப்புள். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம வாய் பகுதியில உள்ள வந்துட்டு இருக்கும். இதை வந்துட்டு ஒரு பூட்டு மாதிரி இந்த 6 புள்ளிகளையும் யார் ஒருவர் துறக்கிறானோ, அதாவது வெளியே கொண்டு வரானோ அவனே அப்படின்ற மாதிரியான ஒரு பூட்டு. இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்துட்டு ஆசிவகத்தை தான் குறிக்குது. ஆசிவகம் எப்ப உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னாக்க கிமு 300. அதாவது இந்த பாறை ஓவியங்கள் ஒரு 5000 வருஷத்துக்கு பழமையானதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே இந்த ஆசிவகம் கிமு 300 அப்படின்னும் பொழுது இந்த ஓவியத்தின் வயதுமே 300 அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம மனிதன் வந்துட்டு வீட்டுல வாழும் மனிதன் யாருமே வந்துட்டு குகைக்கு போய் ஓவியத்தை வரையறதில்லை. குகையில வாழ்ந்த மனிதர்கள் வந்துட்டு மட்டுமே அவர்கள் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஓவியத்தின் வயது கிமு 300. இது மட்டும் இல்லாம இங்க ஒரு ஓவியம் இருக்கு பாருங்க. ஒரு வட்டம், அதற்குள்ளார இன்னொரு வட்டம், இன்னொரு வட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு முக்தி அடைந்த மனிதனை சொல்றதுதான் இந்த வட்ட சுழற்சி.
மனுஷன் வந்துட்டு கையில வந்துட்டு எதையோ வச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரியான ஓவியங்கள்லாம் இருக்கு. ஸோ இதே மாதிரியான ஓவியங்கள் எல்லாத்தையுமே தேடி நாங்களும் எங்க டீமும் போகுது. கண்டிப்பா உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வீடியோக்களா, நல்ல ஒரு பதிவுகளா நாங்க வந்துட்டு எங்களோட யூடியூப் சேனல்ல கண்டிப்பா காமிப்போம். நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஓவியங்கள் நிறைய இடத்துல இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பைரப்பள்ளி அப்படின்னு ஒரு போர்டு இருக்கு. டோல்கேட் தாண்டினோடனே அந்த கூசுமலையில நம்ம இப்போ இருக்கோம்.
கூசுமலைக்கோட்டை.